ராஜமகேந்திர வெற்றி. சூரிய வம்சம் ஒட்ட கஜபதி பேரரசு ராஜமகேந்திர வெற்றி. அடுத்த 10 ஆண்டுகளுக்குள் ஒடிசா நாட்டின் எல்லா பகுதிகளையும் ஒருங்கிணைந்து தன் கட்டுக்குள் கொண்டு வந்ததுடன் நாட்டை சுற்றியிருந்த அண்டை நாட்டு எதிரிகள் அனைவரையும் தோற்கடித்தார். ராஜமகேந்திரம் என்கிற ராஜமுந்திரி ரெட்டி அரசர்கள் வீழ்ந்தனர். ரெட்டி அரசர் வீரபத்ரர் சிம்மாசலம் பகுதியில் இருந்து விரட்டப்பட்டார். ராஜமுந்திரி ரெட்டிகளுக்கு உதவும் பொருட்டு விஜயநகர அரசர் இரண்டாம் தேவராயர் தனது தளபதி மல்லப்ப உடையாரையும் பெரிய படையையும் அனுப்பி வைத்தார். கபிலேந்திர தேவ் ஒன்றுபட்ட விஜயநகரம் மற்றும் ராஜமுந்திரி நாட்டு படைகளை எதிர்த்து போராடி கொண்டிருந்த போது ஜான்பூர் அரசன் சாரிக் சுல்தானை தடுக்க விரைந்தார். இதனால் ரெட்டி அரசருக்கு வெற்றி சுலபமானது. கிபி 1446 இரண்டாம் தேவராயர் காலமானார். இவருக்கு பின் கபிலேந்திரன் நிலைமை வேகமாக முன்னேறியது. வெற்றிகள் அவரை தொடர ஆரம்பித்தது. கபிலேந்திரரின் மகன் குமாரகம்பீரர் கிபி 1446 ரெட்டி அரசரை வென்று ராஜமகேந்திரம் என்கிற ராஜமுந்திரியை ஒடிசாவுடன் இணைத்துக் கொண்டார்.